சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஒரு சூப் வெரைட்டிங்க, veg corn soup. Carrot, பட்டாணி, பீன்ஸு, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நறுக்கி அப்படியே ஸ்ட்ரீமர்லங்க வச்சு தண்ணி கிண்ணி ஊற்றாமல் அப்படியே ஒரு முக்கால் பதம் வேக விட்டு எடுத்துருக்கேங்க. ஒன்று எடுத்து தின்னு பாருங்கள், கொஞ்சம் நறுக்குன்னு நல்லா நம்ம சூப்புலெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அந்த வெஜிடபிள் ஒரு செமி குக்காக இருக்கும் இல்லையா, அந்த பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் நல்லா ஒரு அரை கப்புங்க சோளம், அதையும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் சும்மா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் இப்போ நான் ரெண்டு லிட்டர் தண்ணி குக்கிங் வாட்டர் வச்சு கொதிக்க விட்டுருக்கேங்க. பாருங்கங்க, இந்த சோளம் வெந்ததில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மிக்சியில் நல்லா ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ இந்த கொதித்த தண்ணியில் சேர்த்துருக்கேங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா நம்ம அந்த காய்கறி எல்லாம் சேர்ப்போங்க. ஓகே, இப்போ பாருங்கங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த காய்கறியை இதோட சேர்த்துருவோம். தீயை குறைச்சிருங்க. அடுத்தது இந்த வேக வச்ச சோளத்தையும் இதோட சேர்த்துருவோம். இப்போ இந்த நேரத்தில் இந்த சூப்புக்கு தேவையான உப்பு, ஒயிட் பெப்பருங்க, சுகர், இது மூணையும் இப்போ சேர்த்து கொதிக்க விடுவோம். Sugar as rec sorry salt as required. Sugar வந்து நல்லா ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடலாங்க. ஒரு லைட் ஸ்வீட்னஸ் இருந்தால் தான் சூப் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் போட சொல்கிறது. அதை போட்டு இப்போ கொதிக்க விடுவோங்க. எல்லாம் ஆட் பண்ணிட்டேன். காய்கறி, சோளம் ஆட் பண்ணிவிட்டு சூப்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டு ஒயிட் பெப்பருங்க ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சர்க்கரைங்க ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வரைக்கும் இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்குதுங்க நமக்கு. அதே நேரத்தில் ஒரு சின்ன கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்து இந்த பூண்டுங்க இதையும் அப்படியே நல்லா ஷார்ட் பண்ணி இந்த சூப்போட சேர்த்துருங்க. ஓகே, அடுத்த ஸ்டெப் பாருங்க. எல்லாம் கலந்துட்டேன், சூப்பராக இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி கொதிக்க விடுங்கங்க. கொதிக்க விட்டுட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து இப்போ இதை ஊற்ற போகிறது இல்லைங்க. ஏன்னா நம்ம இப்போ ஊற்றினோன்னா ஒரு மாதிரி கெட்டியாகிடும். குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நம்ம குடிக்க போகிறதுக்கு முன்னாடி திருப்பி ஒரு தடவை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அந்த சமயத்தில் நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு உடனே சூப் பவுலில் வச்சு நம்ம சர்வ் பண்ணோன்னு சொன்னால் சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி மேலாவ லேசாக மிதக்குது பாருங்கள். இந்த மாதிரி இதெல்லாம் அப்படியே இந்த மாதிரி ஓரமாக அப்படியே எடுத்துருங்கங்க. ஓகே, அப்போ தான் சூப்பு வந்து உங்களுக்கு நல்லா வந்து கிளியர் கிறிஸ்டலாக நல்லா பளிச்சுன்னு தெரியுங்க உங்களுக்கு. அதுக்காக தான் இதை எடுக்க சொல்கிறது. ஓகே, இப்போ போதுங்க, கொதிச்சிருச்சு. ரொம்ப கொதிச்சாலும் காய்கறி வெந்து போயிடும். அதனால் நமக்கு வந்து செமி குக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. செம்ம ரிச்சாக வந்திருக்குங்க, அன்பிலீவபிள் டேஸ்ட்டு. நான் வந்துங்க இங்கே பாருங்க, நான் வந்துங்க சும்மா ஒரு பத்து பதினஞ்சு பன்னீர் துண்டுங்க ரொம்ப குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இப்போ இதோடய நான் இதை சேர்த்துட போகிறேங்க, இந்த பன்னீரையும். அவ்வளோதாங்க. சாப்பிடும்போது இந்த காய்கறி பன்னீர் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சும்மா செமையாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக. ஓகே, அவ்வளோதாங்க. Vegetable corn with paneer soup two hundred percent ஹோம்மேடுங்க. எல்லாம் வீட்டில் உள்ளது தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஹோட்டல் என்னங்க ஹோட்டல், நம்ம வீட்டிலையே அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ நான் இது வந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தாங்க, சாரி நைன்ட்டி பர்சன்ட் தாங்க நான் ரெடி பண்ணியிருக்கேன்.
மீதி இன்னும் இதில் என்ன சேர்க்கணும்னு சொன்னால் கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணணும். ஸ்ப்ரிங் ஆனியன் வச்சுருந்தீங்கன்னா போடுங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. கொத்தமல்லியை கார்னிஷ் பண்ணிவிட்டு, கார்னிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியை ஊற்றி சூப்பை ரெடி பண்ணிட வேண்டியதாங்க. நான் சர்வ் பண்ணும்போது உங்களுக்கு நான் காமிச்சிட்டு நான் சர்வ் பண்ணுறேன். ஓகே, பாருங்கங்க, இந்த கார்ன்ஃப்ளவரை கரைச்சி வச்சுருந்தேன்ல, அதை எடுத்து ஊற்றிட்டேன். தண்ணியாக இருந்தது, கொஞ்சம் திக்காக இருக்குங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப கரைச்சி ஊற்றாதீங்க, அப்படியே கஞ்சி மாதிரி குழ குழன்னு கெட்டியாகிடும். நம்ம சூப்புன்னா அந்த சூப்பு குடிக்கிற அந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி ஊற்றணும். கரைச்சி ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, ரொம்ப கெட்டியாகிடும். இப்படி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும்பொழுது கரைச்சி ஊற்றிட்டு அப்படியே கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணிடுங்க. என்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை, அதனால நான் ஸ்ப்ரிங் ஆனியன் போடலைங்க. இன்னொரு டிப்ஸும், உங்களுக்கு லெமன் டேஸ்ட்டு பிடிக்கும்னு சொன்னால் இதில் ஒரு அரை மூடி லெமனையும் புழிஞ்சிக்கோங்கங்க. So that's all. இப்போ நான் சர்வ் பண்ண போகிறேன். சர்வ் பண்ணிவிட்டு காட்டுறேன். என்னங்க, நல்லா சூடாக ஆவி பறக்க அருமையான வெஜ் கார்ன் ப்ளஸ் பன்னீர் சூப்புங்க. அடாடா, பிரமாதமாக இருக்குங்க. அப்படியே செம்மையா குடிக்க குடிக்க குடிச்சிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. வாவ், பா செம்ம ரிச்சாக இருக்குங்க. சைடிஷ் வந்து மசாலா வடை அரைச்சித மாவு கொஞ்சம் வச்சுருந்தேங்க, அதை அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி போட்டுட்டேன். Evening snacks. So soup plus ஸ்நாக்ஸுங்க. அடாடா, அருமையாக இருக்குங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப நல்லா வந்திருக்குங்க. ஹோட்டல் என்னங்க ஹோட்டல், அதை விட டாப்பாக வந்திருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாரும் நாங்கள் ஒரு பவுல் ரெண்டு பவுல்னு நிறைய சாப்பிட்டுட்டோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க நல்லா. நீங்களும் வீட்டில் பசங்களுக்கு, அதுவும் குட்டி பசங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க. இதில் நான் வந்துங்க பன்னீரு குட்டி குட்டி பீஸாக நறுக்கி இதில் நான் போட்டிருக்கேங்க நான். ஸோ அதுவும் உங்களுக்கு நல்லா சூப்பராக அமைஞ்சு போச்சுங்க. நல்லா ஜம்முன்னு சொல்லிகிட்டே போகலாங்க. உண்மையிலே ரொம்ப ரிச்சாக நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து எப்படி செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து நீங்களும் செஞ்சு அசத்துங்கங்க. பசங்க அடிக்கடி விரும்பி கேட்பாங்க உங்ககிட்ட, அம்மா சூப் பண்ணி கொடுங்க சூப் பண்ணி கொடுங்கன்னு. கேட்குறாங்களா இல்லையா பாருங்க.
வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்த இது போல் ஒரு ரிச்சான, டேஸ்டான, க்ரீமியான ஹோம்மேடு ரெசிபீஸில் உங்களை நான் சந்திக்கிறேன். Have it yummy yummy. See you next. Bye.